ஜீவகாருண்ய ஒழுக்கம் நூலின் ஆசிரியர் ராமலிங்க அடிகளார். திருக்குறள் ஆர்வல புன்கல பூசி வார்த்தையின் ஆர்வலர் அன்புடையவர். 2016 ஆங்கில வருடத்துக்கு சமமான திருவள்ளுவர் ஆண்டு 2047. 31 வருஷத்தை கூட்டணும். என் சரிதம் யாருடைய வாழ்க்கை வரலாறு? உ.வே. சாமிநாத ஐயர். நாலடியார் எவ்வகை நூல் தொகுப்பை சார்ந்தது? பதினெண் கீழ்கணக்கு. சாதி இரண்டொழிய வேறில்லை என பாடியவர் ஔவையார். உதயமார்த்தாண்டம் பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் எது? திருவாரூர். நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். தகைசால் என்பதன் பொருள் பண்பில் சிறந்த. நாடாகுவஞ்சோ காடாகுவஞ்சோ என்கிற புறநானூற்று பாடலை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டால் ஔவையார். ஐங்குறு நூறு நூலின் வரையறை என்ன? அடி வரையறை. சிற்றெல்லை 3 அடி, பேரெல்லை 6 அடி. ஐங்குறு நூறில் முல்லைத்திணையை பற்றிய 100 பாடல்களை பாடியவர் முல்லை பேயனார். பதிற்றுப்பத்து எந்த மன்னர்களை பற்றி பாடப்பட்டது? சேர மன்னர்கள். பதிற்றுப்பத்து நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் உ.வே. சாமிநாத ஐயர். பதிற்றுப்பத்து நூலில் கூறப்படும் கடம்பர் என்போர் யார்? கடற்கொள்ளையர்கள். கிடுகு என்ற தமிழ் வார்த்தையின் அர்த்தம் என்ன? கேடயம். யவன நாட்டு யாத்திரையர்கள் தொண்டியை எவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர்? துண்டிஸ். பழையன் என்பவன் எந்த நாட்டு அரசன்? வடநாட்டு மன்னன். அதியமானை போரில் வென்ற சேர மன்னன் யார்? பெருஞ்சேரல் இரும்பொறை. பதிற்றுப்பத்து பாடல்கள் எத்தனை பத்து நூல்கள் இன்னும் கிடைக்கப்படவில்லை? 2 பத்து. முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. திருவிக்க பணியாற்றியது தமிழ் ஆசிரியராக. திருவிக்கவின் புதுமை வேட்டல் நூலின் மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 430. பொய்யாமை அன்ன புகழ் இல்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். இக்குறளில் எய்யாமை என்பதன் பொருள் என்ன? வருந்தாமல். திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள? 107. தமிழ் மொழி ஒரு வெள்ளித்தட்டு. திருக்குறள் அது வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள் என புகழ்ந்தவர்.